திருவள்ளூர் அருகே முதலாம் ஆண்டு பூப்பந்தாட்ட இரட்டையர்கள் போட்டி. நண்பர்கள் பூப்பந்தாட்ட கழகம் சார்பாக முதலாம் ஆண்டு பூப்பந்தாட்ட போட்டி 14 வயதுக்கு கீழ் உள்ள மாணவர்களிடையே இரட்டையர் பூப்பந்தாட்ட போட்டி குறுக்குவட்ட அளவில் திருவள்ளூர் அடுத்த காக்களூரில் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராம நகர பகுதிகளில் இருந்தும் மாணவர்கள் பங்கேற்றனர். இந்த போட்டியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் ராஜ்குமார் தலைமை தாங்கினார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் MS Sivaramakrishnan முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக பாரதி மெட்ரிகுலேஷன் பள்ளி தாளாளர் சி. பார்த்தசாரதி, கலவல கண்ணன் ஹிந்து மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் ராஜநாராயணன், கர்நாடகா வங்கி திருவள்ளூர் கிளை மேலாளர் டி. சதீஷ் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நண்பர்கள் பூப்பந்தாட்ட கழக தலைவர் MS Sivaraj, செயலாளர் எம். சரவணன், மூத்த விளையாட்டு வீரர்கள் புலவர் க. ஞானதேசிகன், டி. ஜோசப்ராஜ், டி. வாலி ஆகியோர் விழாவினை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி முடித்தனர். இதில் உடற்கல்வி ஆசிரியர்கள் DRBCC Murali, TELC Pandur பள்ளி தமிழன்பன், பாரதி பள்ளி அசோக் மற்றும் ஏராளமான பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர்.